ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Rajee papa சேனல்ல புதுசா ஒரு ஸ்டோரி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அதாங்க பண்ணை வீடு. இன்னைக்கு அந்த ஸ்டோரியோட மூணாவது எபிசோட் ஒளிபரப்பாக போகுது. மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, சூப்பரா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் கதை புரியும். ஃபுல்லா பாருங்க. அப்புறம் எங்களுக்கு புரியலையே விளக்கம் கொடுங்கன்னு கேட்க கூடாது. இப்போ தானே கதை ஆரம்பிச்சிருக்கு, அதனால நீங்க ஃபுல்லா பார்த்தா தான் உங்களுக்கு விளக்கமா புரியும். நல்லா பாருங்க, தெளிவா பாருங்க. வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். மைனியோ, முருங்கைக்காய் என்ன தடி தடியா கிடக்கு? இன்னைக்கு ஒரு கட்டு முருங்கைக்காய் எடுத்துட்டு போய் வீட்டுல வைக்க பொரிச்சு தருவீங்களா? என்ன மதினி சத்தம் காட்டாம நிக்காவ? மதினி, மதினியோ.
இவ வேற எப்ப பார்த்தாலும் மதனியோ பதனியோ நீங்கிட்டு.
மதினியோ சொல்லுங்க. பொரிக்கணும்னா ஒரு கட்டு, கூட்டு வைக்கணும்னா ரெண்டு மூணு கட்டு தேவைப்படும். எத்தனை கட்டு எடுத்துட்டு போலாம்?
சில்பா, யார கூடியா?
உங்களை தான் மைனியோ, செஞ்சு தருவீங்களா?
நான் என்னைக்கு செஞ்சேன்? என்ன எதுக்கு கேட்டுட்டு கிடக்கா? அந்த கிழவி தானே என்னால சமைச்சிட்டு கிடக்க, அதுகிட்ட போய் கேட்க வேண்டியதானே?
மதினியோ, உங்களை தான். கூட்டு வைக்கலாமா பொரியல் வைக்கலாமான்னு யோசிக்கிறீங்களோ?
சில்பா, I am very busy. இப்போ குக்கு பண்றதுக்குலாம் எனக்கு நேரம் கிடையாது. நீ வேணா உன் சின்ன மதினிட்ட கேட்டு பாரு.
அட doppamanda, என்னைய கோத்து விட்டா.
மதினியோ, மதினியோ, சின்ன மதினியோ.
செத்தான் ஜாகரு. அப்படியே கூட நவிட்டிக்கிட்டு அந்த பக்கம் போயிருவோம்.
சின்ன மதினியோ.
இந்த ஏழ்ரைக்கு இப்ப என்கிட்ட வந்து உரண்டை இழுத்துட்டு இருக்கு.
மதினியோ, சின்ன மதினியோ.
என்ன பதனியோ? சீ, சம்மந்தியோ.
மைனியோ, முருங்கைக்காய ரெண்டு கட்ட வீட்ல கொண்டு போய் போடட்டா?
ஆ, போடுங்க சம்மந்தியோ, அந்த மாடு தின்னுட்டு போட்டோம்.
மாட்டுக்கு இல்ல மைனியோ.
அப்படின்னா கோழிக்கா சம்மந்தியோ?
இல்ல மைனியோ, நீங்க கூட்டு பொரியல் ஏதாவது பண்ணி தருவீங்களா? நான் வீட்ல கொண்டு போய் போடுறேன்.
சம்மந்தியோ, அது வந்து நான் ரொம்ப பசி, அதனால என்னால பண்ண முடியாது, நீங்களே பண்ணிருங்க சம்மந்தியோ.
என்னது பசியா?
ஆமா, பசி, பசி மீன் பசி, வேலை அதிகம், பொறுப்பு அதிகம், அதனால ரொம்ப பசி.
மதினியோ, பசிக்குதுன்னா போய் கஞ்சி குடிங்க.
ஆ, குடிக்கேன் சம்மந்தியோ. ஏ, ஒண்ணு விட்ட மதினியோ.
ஏலா என்ன, ஒருத்தர் வேலை செஞ்ச மாதிரினா இல்ல, அங்கங்க நின்னு கதை விட்டுட்டு இருக்கிய. வேலை செய்யற என்னையும் கெடுக்கறீங்களா என்ன?
அது வந்து ஒண்ணு விட்ட மதினியோ, இந்த சம்மந்தி இருக்கல்ல, அவளுக்கு முருங்கைக்காயை பொரிச்சு கொடுப்பியெல்லாம் திங்கணுமா.
இப்ப என்னத்துக்கு முருங்கைக்காய திங்கணுமா? வீட்ல இன்னைக்கு என்ன செஞ்சு வச்சிருக்காவளோ அதை சாப்பிட வேண்டியதானே. இவன் என்ன கல்யாணம் முடிச்சு புருஷனைய கூட்டிட்டு வந்திருக்கா முருங்கைக்காயில சமைச்சு போடியதுக்கு? எக்கா, என்ன இப்படி பேசுறிய?
சம்மந்தியோ, ஒண்ணு விட்டாக்கான்னு தான் சொல்லணும், எதுக்கு இப்படி சொல்றியே?
சும்மா இருங்க மதனியோ, நான் எங்க அக்கா கிட்ட தான் பேசியேன்.
ஆ, பேசுங்க சம்மந்தியோ, பேசுங்க.
எக்கா, என் அண்ணன் பொண்டாட்டி ரெண்டு பேர்கிட்டயும் கேட்டேன், யாரும் முருங்கைக்காய் கூட்டு வச்சு தர மாட்டேங்க, நீங்களாவது வச்சு தாங்களா? சில்பா, நீ என்னவோ மாசமா இருக்கவ மாதிரியே யானை குடிச்சிட்டு திரியிறியே எதுக்கு? எக்கா, சின்ன பிள்ளைய பேசுற வார்த்தையா இது?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள மாசமா இருக்கான்னு கேக்குறிய? நாலு பேர் காதுல விழுந்தா என்ன ஆகும்? என்ன ஆகும்? நீ முருங்கா முருங்கான்னு ஒரு வார்த்தையா கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுட்டு திரியல, அதுக்கு தான் அப்படி சொன்னேன். இன்னைக்கு நம்ம தோட்டத்துல முருங்கா பறிக்கிறதுனால நம்ம வீட்டுல முருங்கா கூட்டு தான் வைப்பாவே. வேணா வந்து எங்க வீட்டுல சாப்பிட, அப்படி இல்லைன்னா எடுத்துட்டு போய் சித்தி கிட்ட கொடு, கூட்டு வச்சு தருவாவே. எதுக்காக உன் அண்ணன் பொண்டாட்டியில கெஞ்சிட்டு கிடக்கா? அவ்வளவுதான், ஒரு ஊறுகாய் போட கூட ஆக மாட்டாள்வலே, உப்புகள் கூட ஆக மாட்டாள்வக்கா. தெரியுதுல, டக்கு புக்குன்னு முருங்காய் பறிச்சு மூட்டை போட்டு நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போ.
என்னக்கா, தோட்டத்துக்கு வந்ததுல இருந்து எதையோ யோசிச்சுட்டே இருக்கா? இல்ல குஷ்பு, மாமாக்கு உடம்பு சரியில்லாம இருக்குல்ல, வீட்டுக்கு போனா நிம்மதியே இல்ல. முன்னாடி எப்படி இருக்கும், நம்ம வீட்டுக்கு போனா கல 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 கலன்னு இருக்கும். இப்ப எப்ப வீட்டுக்கு போனாலும் அழுதுகிட்டே இருக்க மாதிரியே இருக்கு.
ஆமாக்கா, எனக்கு இப்போ வீட்ல இருக்க பிடிக்கவே இல்லை. பேசாம என் புருஷனை கூட்டிட்டு தனி குடித்தனம் போயிடலாமான்னு தோணுது. நீனும் போயிருக்கா. அத்தை மீதி இருக்கவியல பாத்துக்கிடுவாவ.
ஐயோ குஷ்பு, அப்படிலாம் நினைக்க கூடாது. தனி குடித்தனங்க வார்த்தையே நம்ம வாயில வரவே கூடாது. அத்தையும் மாமாவும் இந்த குடும்பம் எப்பவுமே பிரிஞ்சிடக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்காவ. உனக்கு இது தெரியாதா? எதுக்கு இப்படி ஒரு வார்த்தை பேசியா?
இல்லக்கா, எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கு. வீட்ல நிம்மதியா சாப்பிட கூட முடியல. இந்த வீட்ல தான் நிம்மதியா இல்ல, அம்மா வீட்ல போய் 2 நாள் நிம்மதியா இருக்கலாம்னு போனேன். நீ என்னடான்னு போன போட்டு உடனே வான்னு கூப்பிட்டுட்டா. நான் அம்மா வீட்ல இருந்து பதட்டத்திலேயே என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஓடி வந்தேன்.
குஷ்பு, அப்படின்னு அம்மா பயந்துட்டாளோ?
அம்மாட்டாவி எப்படி இருக்காவன்னு பார்த்துட்டு நான் போன் போட்டு சொல்லியே அங்கேயே இருன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்க்கா. நான் தான் பதறிட்டேன். பஸ்லயே எனக்கு ஒரே படபடன்னு வர ஆரம்பிச்சிட்டு படியில இருந்து இறங்கின பாரு, டமால்னு பூசணிக்காய் மாதிரி கீழே விழுந்துட்டேன். ரெண்டு பொம்பளைல தான் ஓடி வந்து தூக்கி விட்டுச்சு.
ஐயோ, கொஞ்சம் மெதுவா வரக்கூடாதா? நான் உடம்புக்கு முடியலன்னு தானே உன்கிட்ட சொன்னேன்.
அதான் அப்பயே உடம்புக்கு முடியாம தானே இருந்தாவ, நீ தான் திடீர்னு சீரியஸ்னு போன் போட்டு சொன்னா. அதான்க்கா பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தேன். என்னால இந்த படபடப்பை கேட்டு கேட்டு என்னால நிம்மதியாவே இருக்க முடியல. இறங்குன இடத்துல இருந்து அப்புறம் வீட்டுக்கு ஒரே ஓட்டமா ஓடி வந்திருக்கேன். கூட யாராவது வந்திருந்தாவும் தெரிஞ்சிருக்காது. என் பிள்ளைகள வேற இங்கேயே விட்டுட்டு போயிட்டேன். அதுக்கு தான் தனியா போயிடலாமான்னு நிறைய தடவை தோண ஆரம்பிச்சிட்டுக்கா.
குஷ்பு, உன் அக்கா நான் இருக்கேன், நீ எதுக்கு அப்படி நினைக்க? தைரியமா இருக்க வேண்டியதானே?
நீ தைரியமா இருக்க, என்னால தைரியமா இருக்க முடியலக்கா. ஒரு வாய் சோத்த கூட நிம்மதியா சாப்பிட முடியல. எனக்கு தான் ஒரே படபடப்பா இருக்கு. நான் இதை வாங்கிட்டு ஏதோ தைரியமா சொல்லிட்டேன்க்கா. என் புருஷன்கிட்ட எல்லாம் தைரியமா சொல்லிட முடியாது. நீயே யார்ட்டையும் சொல்லிடாதக்கா.
ஆமா, அத்தை இன்னும் வரவே இல்லையோ? என்ன என்ன பண்ணியாவ?
ஏக்கா, அவிய போன இடத்துல அங்க பயங்கர மழையா, அதான் வர முடியல, அங்க மாட்டிக்கிட்டேன்னு சொன்னாவ. என்னாலயும் நீங்க டக்கு புக்குன்னு வாங்கன்னு சொல்ல முடியலக்கா. ஏன்னா இந்த கேரளால மழை வந்து என்னென்னவோ நடந்துச்சு பத்தியல. அதனால அவைய இருக்க இடத்துலயாவது பாதுகாப்பா இருக்கட்டும்னு சொல்லி அங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டேன். மழை நின்ன பிறகுதான் பஸ் பிடிச்சு வரணும்னு சொல்லிட்டு இருந்தாவக்கா. மெதுவா வரட்டும், அதான் மாமா நல்லா தானே இருக்காவ.
ஆமா குஷ்பு, அதுவும் நல்லதுதான். நீயே நான் சொன்னதை கேட்டு படபடன்னு ஓடி வந்து பஸ்ல இருந்து விழுந்துட்டேங்க.
அப்படி படபடன்லாம் வரக்கூடாது, கொஞ்சம் நிதானமா தான் வரணும். அத்தானை கொஞ்சம் பொறுமையாவே வர சொல்லு.
இன்னைக்கு வந்துருவேன் தாங்க சொன்னாவ, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு கண்டிப்பா வந்துருவாவ.
ஆ சரி குஷ்பு, இந்த முருங்கையெல்லாம் பறிச்சு போட்டுட்டு நம்ம வீட்டுல போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். அத்தை வேற ஒத்தையில இருந்து அழுதுகிட்டே இருந்தாவ. அவியலை பார்க்கும்போது தான் ரொம்ப பாவமா இருக்கு.
சூர்யா சாப்பிடுறியாப்பா?
இல்ல மம்மி, எனக்கு சாப்பாடு வேண்டாம். நான் கொஞ்ச நேரம் உங்க மடியில தலை வச்சு படுத்துக்கிறேனே.
சரிப்பா, நீ எவ்வளவு நேரம் வேணாலும் படுத்துக்க. நேத்து இன்டர்வியூல உன்னை செலக்ட் பண்ணலன்னு இப்படி சோகமா இருக்கியாப்பா? இப்படி எல்லாம் சோர்ந்து போக கூடாதுடா கண்ணா, வேலை கண்டிப்பா கிடைக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மம்மி, அந்த வேலை கிடைச்சாலும் நான் போக மாட்டேன். எனக்கு அங்க வேலை செய்ய பிடிக்கல மம்மி.
அப்போ நீ தான் வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தியாப்பா?
அப்படியே வச்சுக்கலாம்.
சூர்யா, என்னதான்ப்பா நினைச்சிட்டு இருக்க? கிடைச்ச வேலையை செய்ய வேண்டியதானே. உனக்கு சீக்கிரமே பொண்ணு பார்க்கணும், கல்யாணம் முடிக்கணும். இப்படி வேலை இல்லாம இருந்தா எந்த பொண்ணு உன்னையும் கல்யாணம் பண்ணிப்பா?
எனக்கு கல்யாணமே வேண்டாம் டாடி, நான் உங்க கூடவே இப்படியே இருந்துடுறேன்.
சூர்யா, நீ கல்யாணம் முடிச்சா மட்டும் அந்த பொண்ணு வீட்லயாப்பா போய் இருக்க போறா? எங்க கூட தானே இருக்க போறா? கல்யாணம் முடிச்சுக்கப்பா, எங்களுக்கு பேரன் பேத்தி எல்லாம் பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல.
வேண்டாம் மம்மி.
ஏன்டா இப்படி சொல்ற? எங்களுக்கும் வயசாயிட்டே போகுதுல்ல.
வயசாயிடுச்சுன்னா தலைக்கு டை அடிச்சுக்கோங்க மம்மி. டாடி மட்டும் இல்ல, நீங்களும் அடிச்சுக்கோங்க.
டை அடிச்சா தோற்றம் தான் எங்க தெரியும், வயசு குறையாதுப்பா.
எல்லாரும் அதுக்கு தானே அடிச்சுக்கிறாங்க. தலைமுடி கருப்பா இருந்தாச்சுன்னா எங்க தெரியட்டோங்கிறதுக்காக தான் அடிக்கிறாங்க. நீங்களும் அடிச்சுக்கோங்க டாடி.
ஏன் நாங்க வயசான மாதிரி தெரியறோமோ, உனக்கு பிடிக்கலையோ?
அப்படி இல்ல மம்மி, ஏன் எப்படி பேசுறீங்க? டாடி, உங்களுக்கு எத்தனை வயசுல கல்யாணம் ஆச்சு? என்னை மட்டும் ஏன் இவ்வளவு சின்ன பையன்ல கல்யாணம் பண்ண சொல்றீங்க? எனக்கே இப்பதான் 25 வயசு ஆகுது. உங்களுக்கு வேணா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்குமா? 26 வருஷம்னா உங்களுக்கு 40 வயசுல தான் கல்யாணமே ஆச்சா? என்னை மட்டும் ஏன் சீக்கிரம் கல்யாணம் பண்ண சொல்றீங்க? நானும் 40 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறேன் டாடி.
சூர்யா, அது வரைக்கும் நாங்க இருப்போமோ இருக்க மாட்டோமோ, உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா நாங்க நிம்மதியா போய் சேருவோம்ப்பா.
டாடி அப்படிலாம் பேசாதுங்க டாடி. நீங்க ஏன் இவ்வளவு லேட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? என்னை மட்டும் எதுக்காக சீக்கிரமா கல்யாணம் பண்ண சொல்றீங்க?
சூர்யா, எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப வருஷம் கழிச்சுதான்ப்பா நீ பிறந்த. அப்பாவுக்கு கல்யாணம் முடியும் போது 25 வயசு. உன் வயசுல அப்பா கல்யாணம் முடிச்சிட்டேன். அதுக்குதான் உனக்கும் பொண்ணு பாத்துடலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறிய.
ஏன் டாடி, அப்ப எனக்கும் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் குழந்தை இருக்கும், எனக்கு தலைமுடியெல்லாம் நரைச்சு போயிரும்னு நினைக்கிறீங்களா?
சூர்யா, எதுக்குப்பா இப்படி பேசிட்டு இருக்க?
மஞ்சுளா, உன் மகன் எதுக்கு எடுத்தாலும் விதண்டாவாதம் தான் பேசிட்டு இருப்பான். எதிரும் புதிரமா பேசுறதுதான் இவனுக்கு பிடிக்குது. இவனுக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ முதல்ல பொண்ணை பாத்துடலாம். கல்யாணம் பண்ணி வச்சுட்டா பொறுப்பு வந்துரும்.
சூர்யா, கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா? அப்பா சொல்லிட்டாவ, அப்பதான் உனக்கு பொறுப்பு வருமா?
No mummy no. எனக்கு கல்யாணம் எப்ப பண்ணணும்னு தோணுதோ அப்ப பண்ணுவீங்க. அது வரைக்கும் உங்க பிள்ளையா இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு.
எப்பவுமே நீ எங்க பிள்ளைதான்ப்பா.
கல்யாணம் முடிஞ்சாலும் நீ எங்க பிள்ளைதான். யார் வந்தாலும் சரி, உன்னை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போகவே முடியாது. ஏன்னா நம்மள இணைச்சது அந்த கடவுள்பா.
மம்மி, கடவுள் இணைச்சாருன்னு சொல்லாதுங்க மம்மி. கடவுள் உங்களுக்கு நான் மகனா பிறக்கணும்னு அனுப்பி வச்சிருக்காருன்னு சொல்லுங்க. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு நான் உங்களுக்கு பிறந்திருக்கேன். அப்புறம் நான் சீக்கிரம் கல்யாணம் முடிச்சிட்டேன்னா பொண்டாட்டி புள்ளன்னு போக வேண்டியிருக்கும். வர பொண்ணு என்னையும் உங்களையும் பிரிச்சுட்டா என்ன பண்றது மம்மி?
யாரும் நம்மள பிரிக்க முடியாதியா. நீ ஏன் அப்படி நினைக்கிற? உனக்கு கல்யாணம் முடிஞ்சாதான் நம்ம குடும்பம் பெருசாகும். மருமக வருவா, நம்ம வீட்ல நிறைய குழந்தைங்க பிறக்கும், அப்புறம் பெரிய குடும்பமாயிருவோம். யாராலையும் நம்மள பிரிக்கவே முடியாதுப்பா. அதுக்குதான் அம்மா சொல்றேன், பொண்ணு பாத்திரலாமா?
ம், உங்க இஷ்டம் மம்மி.
நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான். அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டும் என்றான். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான். அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டும் என்றான். ஒயில ஒயில ஓ ஒயிலா, ஹா ஒயில ஒயில ஓ ஒயிலா. ஐயோ பேய்!
பேயும் இல்ல, நான் இல்ல, நான் தான் ஒண்ணு விட்ட மைனி. ஆமா, வாழைக்கா தோப்புக்குள்ள இருந்து மாங்காய் பாட்டு படிச்சுட்டு இருக்கீங்க. இங்கதான் கன்னத்தை கேட்டவர் வாராரோ?
ஹேய், நான் ஒரு பெரிய ஹீரோயினாக்கும். நான் சினிமால பெரிய ஒரு ஸ்டார் ஆகி ஜொலிக்க போறேன்.
ஏ ஸ்டார் எல்லாரும் கிறிஸ்துமஸ்க்கு வாங்கி தொங்க விட்டுக்கிடுவா வீட்டுல. இப்ப நீ நாக்கு எதுக்கு வெளியே தொங்க விட்டுக்கிட்டு நிக்கா? சொறி படை சிரங்கு ஏதோ வந்துருச்சோ? கை எதுக்கு இப்படி மடக்கிட்டு சொரிஞ்சுக்கிட்டு நிக்கு?
இது ஸ்டைல். நான் ஒரு ஸ்டார் ஆகணும்னா நிறைய ஒத்திகை பார்க்கணும். அதுல ஒண்ணுதான் இது.
அப்படின்னா நான் இதை ஒளிஞ்சிருந்து பார்க்கணும், அதுல ஒண்ணுதான் இது.
ஓ ஒயில ஒயில ஓ ஒயிலா, ஓஹோ ஒயில ஒயில ஓ ஒயிலா.
சே, இது என்ன ஒரு மாதிரி ஒரு தினுசால சுத்திக்கிட்டு இருக்கு? என்னைக்கு மாம்பழத்தை கேட்க வந்தவர் கன்னத்தை கேட்டு கல்யாணம் பண்றது?
ஏய், எதுக்கு வேலை பக்கமே இப்படி வாழை மரத்தை பிடிச்சு தொங்கிட்டு இருக்க? கொலை கிளையில முறிச்சு போட்டுறாதப்பா.
இவ்வளவு நடிச்சிட்டு போறாளோ? அட டோப்ப மண்டை, ரொம்ப தான் ஒரு ஒருத்தருக்கா பேதி எடுக்குது.
ஏக்கா, அத்தானுக்கு இப்ப எப்படி இருக்கு? நாங்க போய் பார்க்கட்டுமா? வேண்டாம் பத்திரகாளி, இப்ப யாரும் உள்ள போய் பார்க்க கூடாது. வக்கீல் உள்ள வந்து அவகிட்ட பேசிட்டு இருக்காரு. அதனாலதான் நானே வந்து வெளியே நின்னுட்டு இருக்கேன்.
என்ன மதினி சொல்றீங்க? வக்கீல் வந்திருக்காரா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. என்னாச்சு? எதுக்கு திடீர்னு வக்கீல் வந்திருக்காரு?
திடீர்னு அவர் எப்படி வருவாரு? நான் தான் வர சொன்னேன்.
நீங்க வர சொன்னீங்களா? எதுக்கு மதினி?
அது வந்து குழந்தை, உங்க அண்ணன் தான் பயப்படியவ. அவளுக்கு என்ன ஆகுமோ ஏதாமோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தாவ. இந்த சொத்தை, இவ்வளவு பெரிய சொத்தை யார் கட்டி காப்பாத்துவான்னு ரொம்ப வருத்தப்படியாவ.
மதினி, அதான் நான் இருக்கேன்ல. என்னைய தவிர இந்த வீட்டுல யார் பெரிய ஆள் இருக்காவ? என் பேர்ல எழுதி வைக்க சொல்லுங்க மதினி. விடுங்க, நான் போய் எங்க அண்ணன் கிட்ட சொல்றேன்.
இல்ல குழந்தை, நானும் அதை தான் சொன்னேன். அவிய என்ன வயசான பேர்ல யார் பேர்ல எழுதாண்டான்னு சொல்லிட்டாவ.
இதுக்கு மேல சின்ன பிள்ளையில யாரு இந்த சொத்தை கட்டி காப்பாத்துவாங்களோ அவியலோ பேர்ல தான் எழுதணும்னு சொல்லியாவ. என்னது சின்ன பிள்ளைகள் பேர்ல எழுதணுமா? பேரன் பேத்தி பேர்லயா? பேரன் பேத்தி பேர்ல எப்படி எழுத முடியும்? எல்லாம் சின்னதுவளால கிடக்குதுவே. எல்லாம் இந்த பயலுவ பேருக்கு தான் எழுதுவாவே, இல்லைன்னா இந்த பொம்பளை பிள்ளைகள யாரு பொறுப்பா இருக்காவளோ அவ பேர்ல எழுதணும்னு. உங்க பிள்ளைகள் பேர்லயாக்கா? என்னைக்கு என் புருஷன் யாரையும் பிரிச்சு பேசுனது கிடையாது. என் தங்கச்சி பிள்ளைகள, என் தம்பி பிள்ளைகள, என் பிள்ளைகள, எந்த பிள்ளை இந்த சொத்தை கட்டி காப்பாத்துற விவரமா வருதோ அந்த பிள்ளைகள் பேர்ல எழுதி வையின்னு சொன்னாவ. இப்போதைக்கு வெறும் உயில் தான் எனக்கு எழுதி தராவலாம். நான் யார கைய காட்டுறேனோ அவியலுக்கு தான் இந்த சொத்து போகும். மத்தவ எல்லாரும் நம்ம பண்ணையில வேலை பார்க்கணும், சம்பளத்தை வாங்கி அவிய அவிய குடும்பத்தை நடத்திக்கிட வேண்டியதுதான். எந்த காலத்துல இந்த சொத்து பிரிஞ்சிடக்கூடாதுன்னு உங்க அண்ணன் முடிவா சொல்லிட்டாவே. அத்தான பேச முடியாம கிடந்தாவளே, எப்படி சொன்னாவே? நீங்களா உயில் எழுதலான்னு எழுதுறீங்களோ? இல்ல இல்ல, என் புருஷன் அந்த மனுஷன் வாயில இருந்து வர வார்த்தையை தவிர நான் எதையும் பேச மாட்டேன் கூட குறைய. அவிய தான் சொன்னாவே.
மதுனி, இதை என்கிட்ட எங்க அண்ணன் சொல்லவே இல்லையே, உங்ககிட்ட மட்டும் எப்படி சொன்னாரு?
அது வந்து குழந்தை, உங்க அண்ணன் இப்ப கொஞ்சம் பேசிக்கிட்டு வாங்கிட்டு தான் இருக்கவ. ரெண்டு மூணு நாளா வாய் திறந்து பேச முடியாம ஒரே இருமலா இருந்து இப்ப கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. அதான் இப்பவே உயில எழுதிருவோன்னு வக்கீல வர சொல்லி எழுதிக்கிட்டு இருக்காவ. கொஞ்ச நேரம் இருங்க, அவர் வெளியே வந்த பிறகு போவோம். ஏங்க, சொத்தை இதுக்கு அப்புறமாவது உங்க பேர்ல எழுதுவான்னு பார்த்தா என்ன பண்ணிட்டு இருக்காவ பாருங்க. உயில் எழுதியாங்களா உயில்? இதெல்லாம் என்ன நியாயம்? உங்களுக்கு அதுல சரிசமமா பங்கு இருக்குல்ல?
பங்கு இருக்கு பத்திராளி, அதுக்காக யாரும் கூட குறைய அள்ளிட்டு போக முடியாது இந்த சொத்தை. எங்க அப்பா சொன்ன வார்த்தையை எங்க அண்ணன் காப்பாத்திட்டு இருக்கான். அதுபடிதான் எல்லாரும் நடக்க முடியும். இதுக்கு மேல எங்க அண்ணன் என்ன சொல்றானோ அதுதான் நடக்கும்.
அது என்ன சொல்லிட்டு போறாங்க கேட்டீங்களா? பிள்ளைகளுக்கு தான் சொத்து போக போதா, அதுவும் உங்க மதனி கை காட்டுற ஆளுக்கு தான் போகுமா? யார கை காட்டுவாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? அவிய பெத்த பிள்ளைகள் தான் காட்டுவாங்க. நம்ம பிள்ளைகள் என்னைக்கு அவியலுக்கு அடிமையா தான் இருக்கணும்.
இங்க பாரு பத்திரகாளி, அப்படிலாம் பேசாத. எங்க அண்ணன் பிள்ளைகள் மட்டும் சொகுசா இல்ல, அதுவும் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு தான் கிடக்கு. எங்க அண்ணன் வீட்டுல என் பிள்ளைகள் வேற அவிய பிள்ளைகள் வேறன்னுலாம் நடத்த மாட்டாவ. எங்க அண்ணனையும் மதினியும் பத்தி உனக்கு தெரியும்ல?
நான் மட்டும் என் பிள்ளை வேற அவிய பிள்ளை வேற நடத்தியனாக்கோ?
நடத்த மாட்டா, பேச்சுக்கு சொல்றேன். இந்த சொத்து எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னு எங்க அண்ணன் முடிவு எடுக்கிறானோ அந்த முடிவுக்கு நம்ம எல்லாரும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். அது மீறி நம்மளால ஒரு வார்த்தை கூட பேச முடியாது.
இவரு இப்படி சொல்லிட்டு போறாரு. இப்படி இருந்ததுனால தான் இவர் கைக்கு சொத்து கிடைக்காம இவர் அண்ணன் கைக்கு சொத்து போச்சு. இப்போ யார் கைக்கு போக போதோ தெரியல. சண்டை போட்டாவது இந்த பொறுப்பை நம்ம வாங்கணுங்கிற நினைப்பு இருக்கா அந்த மனுஷனுக்கு? நான் கூட இவரு நேத்து பேசுனதை பார்த்துட்டு எங்க ஆள் கொஞ்சம் மாறிட்டாரோன்னு நினைச்சேன். என்னால அண்ணனுக்கு பின்னாடி கை கட்டிட்டு தான் நிக்கணும்னு நினைக்காரு. இப்படியே போனா சரி வராது. உயிலா எழுதியாம உயிலு. இந்த சொத்து எல்லாத்தையும் ஆள்ற பொறுப்பை என் பிள்ளைகளுக்கு தான் வர வைப்பேன். அதுவும் என் மூத்த மகன் ஆளணும். இது எல்லாரும் எங்க கிட்ட கையை கட்டிட்டு நிக்கணும். ஏற்பாடு பண்ணி என்ன பண்ணை வீட்டை பாத்துட்டீங்களா? கதை எப்படி இருந்தது? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நம்ம நெட்டமாரிக்கும் சரோஜாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா? அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஸ்டோரி எப்படி இருக்குன்னு உங்க கருத்தையும் சொல்லுங்க. மறக்காம நம்ம Rajee papa ஸ்டோரியை ஒரு 10 பேருக்காவது ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒருத்தர் 10 பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல. அப்பதான் நம்ம Rajee papa story எல்லாருக்கும் போய் சேரும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம Rajee papa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு பண்ணை வீட்டுல சந்திக்கலாம். பாய்.